1400 ஆண்டுகளாக ரமலான் மாதம் 30 நாட்கள் உண்ணா நோன்பிருந்து வருவது நாம் அனைவரும் அறிந்த விடயமாகும். முஸ்லிம்கள் இந்த மாதத்தில் தங்களுடைய உறுப்புகளையும் உடலையும் பேணுதலோடு பாதுகாத்து வருகிறார்கள். நோன்பு மாதம் என்றவுடன் கட்டாயம் நோன்பு கஞ்சி அனைவராலும் நினைவுபடுத்தப்படுகிறது. இன்று உலகெங்கிலும் நோன்பு கஞ்சியை பற்றி தெரிந்திருந்தாலும் அதனை முதலில் காய்த்தவர் யார் என்பது பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த நோன்பு கஞ்சி எவ்வாறு உருவானது என்பதை பற்றி நாம் வரலாற்றினூடாக பார்க்கவிருக்கின்றோம். இதனை முதலில் உருவாக்கியவர் இந்தியாவின் தமிழ்நாட்டைச் சேர்ந்த கடையநல்லூர் என்ற ஊரைச் சேர்ந்த முகமது அலி என்ற தமிழ் முஸ்லிம் ஆவார். இன்று மியன்மார் என்று அழைக்கப்படுகின்ற பர்மாவில் அன்று உணவகம் ஒன்றை வைத்திருந்தார் முகமது அலி அவர்கள். அன்றைய மியன்மாரில் உண்ணா நோன்பு பூர்த்தி செய்யும் நேரத்தில் அரிசியால் ஆன கஞ்சியையும் வெங்காயத்தையும் கடித்து அன்றைய மக்கள் தங்களுடைய நோன்பை முடித்துக் கொண்டார்கள். இந்த பழக்கம் பரவலாக மியன்மாரில் அன்று காணப்பட்டது. அதாவது இன்றைய மியன்மார் அன்றைய பர்மாவில் காணப்பட்டது. ஆனால் குளிர்ந்த நிலையில் மிக கடினமான அரிசியால் இருப்பதை கண்ட முகம்மது அலி அவர்கள் நோன்பை முடித்துக் கொள்ளும் நேரம் கடினமான உணவை விட இலகுவான உணவாக இருந்தால் வயிற்றின் செரிமானத்திற்கு உகந்ததாக இருக்கும் என்று எண்ணினார். பின் அதுபோன்ற கஞ்சியை கொதிக்க வைத்து அரிசியை மிகவும் குலையும் நிலைக்கு சமைத்து உண்ணாமல் நீர் ஆகாரம் போல் அருந்தும் வண்ணம் சமைத்தார். மேலும் சுவை சேர்க்க செரிமான பொருட்களையும் சேர்த்து சுவை பார்த்தார் முகம்மது அலி அவர்கள். ஆச்சரியமான ஒரு சுவையான உணவு கிடைத்தது. அருகிலுள்ள வீட்டினர் அனைவருக்கும் கொடுத்தார் முகமது அலி அவர்கள். பருகிய அனைவரும் விரைவாக செரிமானம் ஆவதாக கூறி முகமது அலி என்ற தமிழ் முஸ்லிமை பாராட்டினார்கள். நோன்பு காலங்களில் கஞ்சியை காய்ச்சி தனது உணவகத்திலே விற்பனைக்காக அவர் வைத்திருந்தார். ஆரம்பத்தில் ஒரு சிலரால் அது கவரப்பட்டது. நாளடைவில் மக்களுக்கிடையில் நல்ல வரவேற்பை பெற்றது. இதனை நாம் தமிழ் மண் என்னுடைய சொந்த ஊருக்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்று எண்ணிய கடையநல்லூரைச் சேர்ந்த முகமது அலி அவர்கள் மியன்மாரிலிருந்து தனது ஊருக்கு வந்தடைந்தார். தனது செலவிலேயே கஞ்சியை காய்ச்சி பள்ளிவாசலுக்கு வரும் நோன்பாளிகளுக்கு கொடுத்தார். கடையநல்லூரை சுற்றிய பகுதிகளிலும் நோன்பாளிகளின் பசியை தீர்க்கும் அற்புத உணவாக அறியப்பட்டு தமிழ் முஸ்லிம்களால் தமிழகத்திலும் இலங்கையிலும் இந்த உணவு அறிமுகப்படுத்தப்பட்டது. இஸ்லாமியர் நோன்பு நோக்க மட்டும் கொடுக்கப்பட்ட இந்த கஞ்சி அதன் பின்னர் படிப்படியாக உதவும் குணம் கொண்டவர்களால் பள்ளிவாசலை நாடி வரும் அனைத்து மதத்தவர்களுக்கும் கொடுக்கப்பட்டது. தற்போதும் நாடெங்கிலும் உலகெங்கிலும் கொடுக்கப்பட்டு வருகிறது. சில காலங்களின் பின்னர் கேரளாவில் நோன்பு கஞ்சி பிரபலமானது. கேரளாவினர் மூலம் அரபு தேசம் சென்றது. படிப்படியாக ஆசியாவை கொள்ளை கொண்ட அற்புத உணவு இன்று உலகையே தன் சுவைக்குள் கொண்டு வந்துள்ளது. முதல் தடவையாக கடையநல்லூரை சார்ந்த முகமது அலி அவர்கள் 1948ஆம் ஆண்டு இந்த கஞ்சியை அறிமுகப்படுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து ரமலான் மாத கஞ்சி அனைவருக்கும் மத்தியிலும் பிரபலம் பெற்றது. அரை நூற்றாண்டு காலம் மட்டுமே அறியப்பட்ட நோன்பு கஞ்சி 1000 வருடத்திற்கு முன்பான நோன்புடன் இணைந்து பிரிக்க முடியாத ஓர் உணவாக மாறிவிட்டது. நோன்பு கஞ்சி முற்றிலும் மருத்துவ குணம் கொண்ட உணவாகும். இன்று பல நாடுகளில் பல பெயர்களாலும் அழைக்கப்பட்டு இந்த நோன்பு கஞ்சிக்கு முதல் சுவையை அறிமுகப்படுத்தியது தமிழ் பேசும் முஸ்லிம் என்பதை நாம் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ் முஸ்லிம்கள் என்றுமே மத இன நல்வாழ்வுக்கும் சகவாழ்வுக்கும் பெயர் பெற்றவர்கள் என்பதற்கு இந்த நோன்பு கஞ்சி மிகச்சிறந்த உதாரணமாகும்.